Hello friends, welcome to my channel. சத்தான டேஸ்டான கேரட் கூட்டு எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நூறு கிராம் பைத்தம்பருப்பு எடுத்துருக்கோங்க. பைத்தம்பருப்பை நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஹாஃப் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகா காரத்துக்காக அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே பச்சை மிளகாய் வதக்கும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட் இதை போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. கேரட் நல்லா பச்சை வாசனை போத போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ ஊற வச்சுருக்க பைத்தம்பருப்பை போட்டு நல்லா கலக்கி விட்டு முழுகிற அளவுக்கு தண்ணியை வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. கேரட்டை நல்லா கழுவி விட்டு இப்போ இருக்க அந்த பைத்தம்பருப்பை போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டால் நல்லா டேஸ்டான சாஃப்டான கேரட் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளான கூட்டுங்க, பேச்சுலர்ஸ் கூட செஞ்சிடலாம். இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சூடாக சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ டேஸ்டான கேரட் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.